بسم الله الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: وإذ قال ربك للملائكة إني جاعل في الأرض خليفة. صدق الله المولانا العلي. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா மனிதர்களை படைப்பதற்கு முன்பு மலக்குமார்களிடத்திலே ஆலோசனை செய்தார். என்ன ஆலோசனைனா, மனிதர்கள் என்ற ஒரு கூட்டத்தை படைக்க போகிறேன், அவர்கள் படைப்பு குறித்து உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்டான். அப்போ மலக்குகள்லாம் சொன்னாங்க, எஸ்பிகு திமா, அவர்கள் இரத்தத்தை ஓட்டுவார்கள், அவர்களுக்குள்ளே சண்டையிட்டுக் கொள்வார்கள், கலவரம் கலகம் செய்வார்கள், உன்னை வணங்குவதை தவிர்த்து அவர்கள் என்னென்னமோ செய்வாங்க, நாங்கள் தான் வணங்குறதுக்கு இருக்கிறோமே, ஏன் அந்த படைப்பு என்று மலக்குகளெல்லாம் கேட்டார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களை விட நான் அறிந்தவன் அப்படின்னு பதில் சொன்னால் மலக்குகள் அமைதியாகிவிட்டார்கள். அன்றிலிருந்து மனிதர்களுக்கும் மலக்குகளுக்கும் ஒரு தொடர்பு உண்டு. மலக்குகள் மனிதர்களை சூழ்ந்து அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். மலக்குகளின் தொடர்பு மனிதனுக்கு அவசியம். அல்லாஹ் தாலா கிராமன் காத்திபீன் என்று சொல்லுகிறோமே, சங்கை பொருந்தி இரண்டு மலக்குமார்கள் நம்மோடு பிணைக்கப்பட்டு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். நம்ம பேசுறதெல்லாம் எழுதுவாங்க. நம்ம நல்லது பேசினாலும் அதை எழுதி பதிவு செய்வாங்க, கெட்டதை பேசினாலும் அதையும் ஒருவர் பதிவு செய்வார். நம்ம செயல்பாடுகளில் எவைகளெல்லாம் இருக்கிறதோ அவைகள் அத்தனையும் பதிவு செய்யப்படும். அல்லாவிடத்தில் அவைகளெல்லாம் எடுத்து காட்டுவார்களாம். நாம் செய்யக்கூடிய நன்மையான காரியங்கள் அத்தனையும் ஒன்று விடாமல் எழுதுவார்கள். கியாமத்து நாளில் அல்லாட்ட வந்து எல்லாம் சமர்ப்பிக்கப்படும். லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்சாஹா. சின்னதாக பெருசாக எல்லாத்தையும் எழுதி வச்சிருக்கிறீங்க, நான் என்னுடைய சின்ன ஒரு அசைவு கூட இருக்கிறதே. அப்போது நம்முடைய பேச்சுக்களிலே புறம் இருந்தால், கோல் இருந்தால், வஞ்சகம் இருந்தால், சூழ்ச்சி இருந்தால், வாயை திறந்தாலே பிரச்சனை என்று இருந்தால், இவைகள் அத்தனையும் அவைகளில் பதிவு இருக்கிறது. நாம் சொல்லக்கூடிய சுபஹானல்லாவும் பதிவில் இருக்கிறது, அல்ஹம்துலில்லாவும் பதிவில் இருக்கிறது. இந்த பதிவுகள் எல்லாம் எங்கே முதலாவது வேலை செய்கிறது? கபருக்குள்ளே வைக்கப்பட்டவொடனே ஒன்று ரெண்டு மலக்கு வர்றாங்க. இப்போ கிராமன் காத்திபின்னு சொன்னேனே, சங்கை பொருந்தி இரண்டு மலக்கு, வலது புறம் இடது புறம். இவங்க பணி வாழ்நாள் முழுக்க முடிஞ்சு கபூரில் வச்சவொடனே இன்னும் ரெண்டு மலக்கு வருவாங்க. கபூரில் வைத்து அடக்கப்பட்டு ஒரு நம்ம நடந்து போகிறோமோ ஒரு ஏழு அடி தள்ளிட்டோம்னாவே அந்த மலக்கு உள்ளே பூந்துருவாங்க.
உள்ளே புகுந்து அந்த மனிதனை பார்த்து மண் ரப்புக்க, உன் ரப்பு யார் என்று கேட்பார்கள். ஒமா தீனுக்க, உன் மார்க்க என்ன, ஒமன் நபியுக்க, உன் நபி யார்? இந்த மூன்று கேள்வி கேட்கப்படும். அவர் ஈமான் கொண்டவராக இருந்தால் அவர் சொல்லுவார், என் ரப்பு அல்லாஹ், என் மார்க்கம் தீனு இஸ்லாம், தீனுல் இஸ்லாம், என் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூணு கேள்வி சொல்லப்படும். உடனடியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கபரோடு ஒரு தொடர்பு ஏற்படும் என்று சில ஹதீசுகளிலே ரசூலுல்லாஹுடைய உருவம் காட்டப்படும். இவரை பற்றி தெரியுமா அப்படின்ன உடனே, இவர் எங்களுடைய தூதர், அல்லாஹ்வின் அடியார், எங்களுக்கு நபியாக வந்தார் என்று அவர்கள் சொல்வார்கள். இதெல்லாம் எங்கே தெரிஞ்சுக்கிட்டீங்க? நாங்கள் வாழ்நாளில் குர்ஆனை ஓதினோம், அவற்றிலே இவற்றையெல்லாம் நாங்கள் படித்து கொண்டோம் என்று பதில் சொன்ன உடனே அந்த மலக்குகள் சொல்வார்கள், நீங்கள் தூங்குங்கள், புது மாப்பிள்ளையைப் போல தூங்குங்கள் என்று சொல்லி, கபூர் ஓரளவுக்கு தான் நம்ம கண்ணுக்கு தெரியும், அது மானசீகமாக விசாலப்படும், விரிவாகி போய்விடும், சொர்க்கத்தோடு ஒரு தொடர்பு ஏற்படும். விரிஞ்ச உடனே அந்த மலக்குகள் அவரை பார்த்து சொல்லுவாங்க, சொர்க்கத்தை காட்டுவாங்க. சொர்க்கத்தை காட்டி நரகத்தை காட்டி பேசுவார்கள். நரகத்தை முதலில் காட்டி சொல்வார்கள், நீ இங்கே தான் போக வேண்டிய ஆள், ஆனால் உன்னுடைய நல்ல அமல்கள் உன்னை எங்கே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறதுனா இந்த இடத்துக்கு வந்துட்டேன்னு சொர்க்கத்தை காட்டுவார்கள். இது சொர்க்கவாதியின் நிலை. இதுக்கு முன்னால் இவருடைய ரூஹ் இருக்கிறதே ஆலா இல்லியின் என்ற ஒரு சொர்க்கத்துக்கு போய் பதிவு செய்து கொண்டு வந்து இங்கே நடந்து கொண்டிருக்கும். நல்ல அமல்கள் அவருக்கு சாட்சி சொல்லிக் கொண்டிருக்கும். இது ஒரு வகை. இன்னொரு வகை இருக்கிறது. கபருளே வைக்கப்பட்டு தீய மனிதனாக இருந்தால் இந்த கேள்வி கேட்டவுடனே லா அதிரி, எனக்கு தெரியாதே என்று சொல்லுவார். முனாஃபிக்கீன்கள் சொல்வார்கள், மக்கள் எல்லாம் என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தாங்களோ அதைத்தான் நாங்களும் சொன்னோம், எங்களுக்கு அதில் எந்த கருத்தும் தெரியாது என்று சொல்லுவார்கள். அப்போது ஒரு அழுவி போன ஒரு சடலம் அங்கே இருந்து பதில் சொல்லும், உனக்கு எல்லா விதமான நாசங்களும் இங்கே நடக்கும் என்று சொன்ன உடனே நீ யார் என்று கேட்கப்படும். அந்த அழுவிய சடலம் சொல்லுமா, நீ உலகத்தில் எப்படி வாழ்ந்தாயோ அந்த வாழ்க்கையின் உருவம்தான் நான் என்று பதில் சொல்லுமா. மலக்குகள் சொன்ன உடனே தண்டனையை தொடங்குவார்கள். முதலாவது தண்டனை என்னன்னா கபூர் நெருக்க ஆரம்பிக்கும். ஒரு விழா இன்னொரு விழாவோடு அது இணை. அதற்கு முன்னாலே அந்த ரூஹு வானத்துக்கு கூட்டிட்டு போகக்கூடும். அங்கே வானத்தின் கதவுகள் திறக்கப்படாது, இங்கே உள்ளே வருவதற்கு அனுமதி இல்லை. ரூஹுகள் எழுப்பப்படுகிற கியாமத்தினால மஹ்ஷர்ல வந்தால் போதும் என்று அனுப்பி வைக்கப்படும். அந்த மனிதனுடைய ரூஹ் அங்கே பதிவு செய்யப்படாது. உடலுக்குள்ளே வந்தவுடனே இந்த கேள்வி கிடக்கும், மண் ரப்புக்க தெரியாது தெரியாது என்று சொன்ன உடனே தண்டனை இங்கே தொடங்குகிறது.
என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். கபருடைய நெருக்குதல் என்பதை விட்டு எந்த மனிதனும் தப்பிக்க முடியாது. மலக்குகளுக்கு முன்னாலே அங்கே நடக்கும். ஆக ஆக மலக்குகளின் தொடர்பு வாழ்நாள் முழுக்க இருக்கிறது. கபருக்குள்ளே அவர்களுடைய கேள்வி கணக்குகள் தரப்படுகிறது. ஒரு மூமினுடைய வாழ்க்கையில் மலக்குகளின் தொடர்பு ஒரு பரக்கத்தை தரக்கூடியது. குர்ஆன் ஓதிட்டே இருந்தால் அங்கே மலக்குகள் வருவாங்க, அந்த வீட்டில் நிம்மதி வந்துடும், பரக்கத்து வரும். குர்ஆன் ஓதுறதில்ல, உருவப்படம் இருக்குது, பன்றி இருக்கிறது, நாய் இருக்கிறது, சத்தங்கள் வித்தியாசமான ராகங்கள் பாடப்பட்டு கொண்டே இருக்கிறது என்று சொன்னால் அந்த வீடுகளில் மலக்குகளின் தொடர்பு அற்று போகிறது. மலக்குகளின் தொடர்பு ஒரு மனிதனுக்கு நிற்கும் என்று சொன்னால் அங்கே நிம்மதி போயிடும், சக்கீனத் என்கின்ற அமைதி வராமல் போகும். குழப்பங்களுக்கான காரணம் என்ன என்று சொன்னால் அங்கே மலக்குகளின் தொடர்பு இல்லை என்பது அங்கே பொருள். அப்போ மலக்குகளின் தொடர்பு ஒரு இடத்துல இருக்க வேண்டும்னா என்ன செய்யணும்னா திக்ரு, திலாவத்து, குர்ஆன், முடிந்த அளவுக்கு நஃபீலான தொழுகைகள், நல்ல விஷயங்கள், இவைகள் அங்கே இருந்து கொண்டிருக்க வேண்டும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை ஆர்வம் ஊட்டினார்கள். எனவே மலக்குகளின் தொடர்பை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு மனிதர் தூங்குகிற போது ஒழு செய்து தூங்கினால் காலை வரை பாதுகாப்புக்கு ஒரு மலக்கு இருக்கிறார். சுத்தத்தோடு மலக்குக்கு சம்பந்தம். ஜனாபத் ஆகிவிட்டால் மலக்கு வெளியே போயிடுவார், குளிப்பு கடமையாகிவிட்டார். அதனால தான் எந்திரிச்சு எந்திரிக்காமல் உடனே குளிக்கிறது. நல்லவர்கள் பெரியவர்கள் உடனே குளிப்பார், நைட்லலாம் குளிக்க போய் அவர் சுத்தமாகிக் கொள்வார்கள். அனுமதி இருக்கிறது, ஒழு செய்து விட்டு படுக்க வேண்டும். ஏன்னா மலக்குகள் அங்கே இருக்க வேண்டும் என்பதற்காக. ஒரு மனிதர் காலையில் எழுந்தாரா தாமதப்படுத்தக்கூடாது, உடனடியாக குளிக்கணும். ஏன் என்ற கேள்விக்கு மலக்குகள் நம்மோடு இல்லை. அதை விட்டுட்டு பகலெல்லாம் ஊரெல்லாம் சுற்றி எல்லா இடங்களையும் ரவுண்ட் அடித்து எல்லாம் முடித்த பிறகு குளிக்கிற நேரம் மதியம்தான் நான் குளிப்பேன் என்று சொன்னால் நாம் யோசிக்க வேண்டும், அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒரு மனிதனுக்கு மௌத்து நேரம் திடீர்னு வந்தால் மலக்குகள் வந்து லாயிலாஹ இல்லல்லாஹ் சொல்லி கொடுப்பார்கள். வரணும், வந்து அவனோடு நிற்க வேண்டும். ஆனால் இந்த மனிதனுடைய சூழ்நிலை வேற மாதிரி இருக்கே. அப்படிப்பட்ட நேரத்தில் அந்த மலக்குகள் நெருங்க மாட்டார்கள் என்று சொன்னால் அந்த மனிதனுக்கு பெரிய நஷ்டமாக ஆகிவிடும். எனவேதான் மலக்குகள் வருவதற்கு தகுந்த சூழ்நிலைகளை நாம் உருவாக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குகளோடு உள்ள நெருக்கத்தை நமக்கு அல்லாஹ் அதிகப்படுத்துவானாக. அவர்கள் மூலம் பரக்கத்துகள் என்னவெல்லாம் இருக்கின்றன என்று சொல்லப்பட்டதோ அவற்றை பெறுவதற்கான சூழ்நிலைகளையும் உருவாக்கி தருவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா.